வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம பார்த்தா நம்ம கடை பேர் விஆர் சில்க்ஸுங்கண்ணா கடை பேர்.
அண்ணா நம்ம கடை பேருங்கண்ணா? ஓகேண்ணா. நம்ம கடை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
ஆனால் ஈரோட்டில் தான் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஈரோட்லேருந்து மணிக்கூண்டு நாலாக கடைங்கண்ணா. மெயின் ரோட்லேயே இருக்குது கடை.
ஓகேண்ணா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வேற பக்கம் இல்லைங்கண்ணா, மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஓகேண்ணா.
நம்ம மூணு மாடியில் கடை கடை இருக்குங்க.
என்னங்கண்ணா மூணு மாடியா?
மூணு மாடி கடல் கடலாட்டு இருக்கும் கடை.
ஓகே. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆல் வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓகே.
லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் நிறைய இருக்குது. எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
எதுக்கு வெளியே போக வேண்டியது கிடையாதுங்க.
ஓகே.
உங்களுக்கு ஏ டு ஜெட் இருக்குங்க. லோ ரேஞ்சில் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா.
புதுசாக கிடைக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஏன்னா ஆல் வெரைட்டிஸ் எங்கிட்ட கிடைக்கிறதுனால, ரேட் ரொம்ப சீப்பாக கிடைக்கிறதுனால ரொம்ப அழகாக குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
ஒவ்வொரு ஐட்டமும் நானே கண்ணில் காட்டுறேன் பாருங்க.
ஓகேண்ணா. சரி.
இது இதோடைய சாரீஸ் பாருங்க.
ஓகே.
இதோடைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு ரூபாங்க.
அண்ணா தொண்ணூறுரூவாய்க்கே கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாம், தொண்ணூறு பாருங்க சாரி எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
தொண்ணூறுவாய்க்கு உங்களுக்கு சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதிலே பாருங்க எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். வெரைட்டிஸும் நல்லா இருக்கும். க ஆமாம், கலர்ஸும் கட்டு கட்டாக இருக்கும்.
பார்க்கும்போதே தெரியுதுங்கண்ணா, செம்மையா இருக்குண்ணா.
ரொம்ப அழகாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. அது ஆமாம், குமிச்சு வச்சுருக்கோம் பாருங்க.
பா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா குவிச்சு வச்சிருக்கீங்க.
இதோடைய பீஸ் தான் பாருங்க, வெறும் தொண்ணூறுவாயிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட வந்து எழுபத்தஞ்சி, தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது ரூபாங்க.
பா கட்டு கட்ட எடுத்துட்டு போகலாம்.
கட்டு கட்டு எடுத்துட்டு போலாங்க. ஆமாம், இது பாருங்க, இதான் சேலை பாருங்க எப்படிங்க பாருங்க. தொண்ணூறு சேலை எப்படி வச்சுக்க பார்த்தீங்களா? அழகா இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. தொண்ணூறு பாருங்க, சாரீஸ் பாருங்க எப்படி பாருங்க. தொண்ணூறு சூப்பராக இருக்குங்க.
பா செம்மையா இருக்குங்கண்ணா.
வெரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, வித்தியாசமாக இருக்கு நம்மகிட்ட.
பா எவ்வளவு கிளீனா இருக்குண்ணா.
ஆமாம், அகலம் நீளம் சைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். கட்டுக்கட்டாக இருக்கும். பண்டில் பண்டில் எடுத்துக்கலாம். உங்களோட பண்டில் பாருங்க, இந்த மாதிரி தான் வரும் பண்டில் உங்களுக்கு.
எப்படிங்கண்ணா?
இங்கே இருங்க பண்டில் பாருங்க, இப்படி வருங்க பண்டில் பார்த்தீங்களா?
ஓ ஓகேண்ணா.
கட்டுக்கட்டாக கலர் கலராக வச்சுருக்கிறேன், design டிசைனாக வச்சுருக்கிறேன்.
Okay okay. Super super.
நல்லா இருக்கும், சூப்பராங்க.
பாருங்க.
எழுபத்தஞ்சு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றம்பது இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வந்துருங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா லப்பர் பூனைனா, லப்பர் பூனம், மைசூர் பூனம், அதே மாதிரி ஈரோடு காட்டனு, பெங்காலி காட்டனு, சில்க் காட்டனு, இந்த மாதிரி விதவிதமாக மாடர்ன் மாடலாக கட்டுக்கட்டாக வச்சுருக்கிறேன்.
என்னங்கண்ணா? வாவ். ஆ ஓகேண்ணா. ஓ ஆ பா நிறைய வச்சிருப்பீங்களாட்டே.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, இது மாதிரி தான் கட்டுக்கட்டாக இருக்கும் உங்களுக்கு பீஸு.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா கட்டு எப்படி பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்ட்டு தெளிவாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
செம்ம தெளிவா இருக்குண்ணா.
இங்கே பாருங்க எப்படி பாருங்க, அழகாக இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது ரூபா.
பா
நீங்கள் கட்டு கட்டாக எடுத்துக்கலாம்.
கட்டு கட்ட ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, இந்த மாதிரி சரக்கு ஈரோட்டில் வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம மட்டும் தான் கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் சொந்தத்தாங்க தயார் பண்றது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓ, சொந்தமாகவே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, சொந்த ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும், அழகா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
செம்மையா இருக்கு பாரு. பா பார்க்கவே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க.
ஆமா, ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. கட்டு கட்டா வச்சிருப்போம் இந்த மாதிரிங்க. இதுல ஒரு சாரீஸ் பாருங்க, சாம்பிள் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இங்க இருங்க, இதுதான் மைசூர் காட்டன்.
ஓ, மைசூர் காட்டன் இது.
ஆமா, பார்த்துட்டீங்களா? கா சாரீஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, அழகா இருக்கு பாருங்க சாரீஸ்.
பா
பார்த்தீங்களா எப்படின்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டீங்களா சாரீஸ் எப்படின்ட்டு
செம்மையா இருக்குண்ணா.
அழகா இருக்குங்க. பார்டர் தனித்தனியாக வச்சு நீட்டாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், அகல் நீளம் நல்லா இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும் சரக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப டெட் சீப் நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நாலு அஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது.
தொண்ணூறு.
இல்லை கலர் அறுபது கலர் இருக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பா அறுபது கலர் வச்சிருக்கீங்களா?
கட்டு கட்டா வச்சிருக்கிறேன், பண்டில் பண்டலா வச்சிருக்கிறேன்.
அடாடாடாடா.
வந்து பாருங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
புதுசாக கடைக்கு ரொம்ப அழகா பிடிக்கும்.
ஓகே ஓகேண்ணா. புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா
வேற எந்த கடைக்கு போறாங்க, நம்ம கடைக்கு வாங்க. கலர்ஸ் பாருங்க, இந்த மாதிரி கட்டு கட்டா வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி பண்டில் பண்டில் எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. வந்தாவே நம்ம எடுத்துக்கிட்டே போயிடலாம்.
ஆமா, எடுத்து எடுத்துட்டு போறதாங்க இந்த கடை.
அதாண்ணா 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 அதாண்ணா.
ஆமா, வந்தோடனே வா பார்த்துட்டு போகலாம். எல்லாமே இருக்குது. அடுத்தது ஒன்று காட்டுறேன் பாருங்க.
அண்ணா கட்டுக்கிட்டு வச்சிருக்கீங்க முன்னாடி.
எங்கிட்ட எப்பவுமே கட்டுக்கட்டா வச்சிருப்பேங்க.
அதாண்ணா பார்க்கும்போதே தெரியுதுண்ணா.
ஆமா, ரொம்ப சூப்பராக எங்க கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு விஆர் சில்க்ஸுங்க. மணிக்குளத்து நாடா கடைக்கு எக்கச்சோ மாடல்ஸ் வச்சிருக்கேன். மூணு மாடியில சரக்கு வச்சிருக்கேன். அள்ளிட்டு போகலாம். இந்த மாதிரி கட்டுக்கட்டா எடுத்துக்கலாங்க உங்களுக்கு. இது பாருங்க தொண்ணூறு, இது பாருங்க எழுபத்தஞ்சு, இது பாருங்க நூறு, இது பாருங்க நூத்தி இருபது, இது பாருங்க நூத்தி முப்பத்தஞ்சு, இது பாருங்க நூத்தி ஐம்பது.
ஓகேண்ணா. தொண்ணூறு சரி எழுபத்தஞ்சு பர்றா நூறு பர்றா ஆ அட்ராடா. பா
கட்டுக்கட்டா மாடல் மாடலா வித விதமா வச்சிருக்கிறேன்.
செம்மண்ணா செம்மண்ணா செம்மண்ணா.
அள்ளிட்டு போலாம். நிறைய கலர்ஸ் இருக்கு, வந்து பாருங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு, எக்கச்சோ மாடல்ஸ் இருக்குது. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. ரொம்ப அருமையா வச்சிருப்பேன்.
பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப கம்மி ரேட்ல இருந்து வந்து ஹை ரேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா கட்டு கட்டா வச்சிருக்கீங்க.
நான் இப்ப காட்டுறது போல கம்மி ரேட்டு தான் காட்டிட்டு இருக்கேன். அடுத்ததான் விலைகாசி காட்ட போறேன்.
பர்றா கம்மி ரேட்லயே எவ்வளவு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, மாடல் மாடல வச்சிருக்கேங்க, எக்கச்சோ மாடல்ஸ் வச்சிருக்கேன் பாருங்க.
சரிண்ணா சரி ஓகேண்ணா.
அதுலயே பாருங்க ஒரு பீஸ் பாருங்க, சாம்பிள் வச்சிருக்கேன் பாருங்க. ரொம்ப அருமையா இருக்கும் பீஸ்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க மாடல்ஸ் பாருங்க எப்படி வச்சிருக்க பாருங்க, அழகா இருக்கு பாருங்க டிசைன்.
அடாடாடாடாடா.
எப்படி பாத்தீங்களா டிசைன்ஸ் பாருங்க, எப்படி அள்ளிட்டு போற மாதிரி இருக்கு பாருங்க டிசைன்.
சும்மா அள்ளி ஜக ஜகனா சும்மா செம்மையா மின்னுது.
நீங்களே எங்க இங்க இருங்க, உங்களுக்கே வந்து பார்க்கறதுக்கு கண் உறுத்தும், அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும்.
அதானா அதானா அதானா.
ஆமா, வந்து ஒரு கிட்ட எடுக்க மாட்டீங்க, பத்து கிட்ட எடுப்பீங்க.
வா
எக்க எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குங்க. கட்டு கட்டா வச்சிருக்கிறேன்.
கட்டு கட்டா வச்சிருக்கீங்க.
ஆமா, வித விதமா கட்டு கட்டா பண்டு பண்டா வச்சிருக்கேன். நிறைய வச்சிருக்கிறேன். ரேட்டு வேற வச்சிருக்கிறேன். மூணு மாடல் வச்சிருக்கிறேன்.
வாவ்.
ரொம்ப ராசியானவங்க.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
மணி உளுந்து மூணாவது கடை நாலாவது கடை தாங்க, வேற எங்கேயும் கிடையாது.
ரொம்ப பக்கங்க.
வந்தா மட்டும் போதும்.
சூப்
என்கிட்ட எல்லாமே இருக்குண்ணா. இதுதான் இல்லைங்கிறதே கிடையாதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா கடலாட்ட கடல்.
கடல் கடல் புரியுதுங்கண்ணா.
ஆமா, துணி கடல் இது.
துணி கடை. ஆ
அதே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து புதுசாக வைக்கிறவங்க ரொம்ப சூப்பராக பிடிக்கும்.
ஓகே
ஏட்டு சுட்டம் மட்டும் இருக்குது, எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. கம்மி ரேட்டு ஜட்டி பனியில் ஜாக்கெட்டு உள்பாவோட நைட்டி ஏட்டு ஜட்டி நம்மகிட்ட இருக்குங்க. இதுதான் இல்லைங்கிறதே கிடையாது.
ஓகேண்ணா.
அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும், கட்டுக்கட்டாக கிடைக்கும்.
சூப்பர் சூப்பரா.
சொல்கிற மாதிரியே கொடுக்க கடை ஒரே கடை ஈரோட்டில் நம்ம கடை தான். விஆர்எஸ் தான் நம்ம கடை தாங்க. விஆர்எஸ் எங்கேயும் கிடையாதுங்க. மணி கொண்டு நாலா கடை நம்ம கடையில் தான் அண்டர் கார்பெட்டிங் வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
நம்ம கிட்ட தான் மூணு மாடல் வச்சிருக்கிறேன். கும்முஞ்சி இருக்குது பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப சீப் வச்சுட்டாங்க. முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, அஞ்சு சைஸு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெறும் அறுபத்தஞ்சு ரூபாங்க ஆஃப் ஹேண்டு.
ஓ அறுபத்தஞ்சே கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், ஃபுல் ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
ஆஃப் ஹேண்ட் அறுபத்தஞ்சு ரூபா, ஃபுல் ஹேண்ட் எழுபத்தஞ்சு ரூபாங்க. நிறைய இருக்கு, கட்டுக்கட்டாக வச்சிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான சட்டை எடுக்கலாம்.
சூப்பர்ண்ணா. சூ
அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கு, அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது, அந்த அளவுக்கு பீஸ் இருக்கு.
ஓகே
எதுக்கு வெளியே போக வேண்டியது கிடையாது. ரெண்டு கட்டு காட்டிக்கிறது சரக்குலாம்ல, நிறைய நீங்க எப்போ ஆர்டர் எடுத்துக்கலாம், எக்கச்சக்கமாக எடுத்துக்கலாம், வாங்க எல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்து ஒவ்வொன்றும் காட்டுறேன் பாருங்க. சட்டை தாங்கடா இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பவுச் பேக்கிங்க.
ஓ பவுச் பேக்கிங்க.
ஆமாம், பவுச் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பேன். இந்த மாதிரி பாருங்க, கட்டு கட்டாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா.
ஓகே
இந்த மாதிரி கலர்ஸ் ஃபுல்லாக வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துருங்க. பேக்கிங் சிங்கிள் சிங்கிள் பேக்கிங்கோடு வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
சட்டை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே இருக்கு, குவாலிட்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா சட்டை மாடல பாருங்க, அப்படி இந்த இந்த மாதிரி வந்துருங்க உங்களுக்கு. பவுச் பவுச்சாக வந்துருங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கிறேன் நான். எல்லாமே டோட்டலாக இருக்குது என்கிட்ட, எதுக்கும் வெளியே போக வேண்டியது கிடையாது. இங்கே இருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் வந்து அடிப்புலி மாடல்.
வா
இது பார்த்தீங்கன்னா அடிப்புலி மாடல். பார்த்தீங்கன்னா மாடல் எப்படின்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்குங்கண்ணா.
பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க இது. இப்போ நாங்கள் புதுசாக டென்ட்டை போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி உங்கள் பவுச் பவுச்சாக வந்துருங்க. பவுச்சு வேணால் எடுத்துக்கலாம், இப்படி கட்டிட்டு வேணா எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ரோல் பேக்கிங்காக எடுத்துக்கலாம், இந்த பக்கம் பார்த்தா பவுச் பேக்கிங்காக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்க மாடலுக்கு பிரிண்ட் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போர்டு பேக்கிங்கோட வச்சுருக்கிறேன். இங்கே இருங்க, போர்டு பேக்கிங் ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். எதுக்கு நீங்கள் வெளியே போக வேண்டியது இல்லைங்க. ஈரோடு விஆர்சிஸ் வந்தால் போதும். பிரிண்டடு பாருங்க, அதே செக்குடு, அதே பாருங்க லைன்ஸு, அதே பாருங்க பிளைனு.
வா. ம் சும்மா சொல்லிக்கிட்டே போறீங்களாண்ணா?
ஆமாம், அள்ளிட்டு போகிற மாதிரி வச்சுருக்கேன். இந்த பாருங்க செக்குடு, மினி செக்குடு, இந்த மாதிரி விதவிதமாக இருக்கு வச்சுருக்குறேங்க.
பாருடா.
இங்கே பாருங்க, அதே பார்த்தீங்கன்னா ஆல் மிக்சிங் கலரு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க.
ஆ ஆ ஆ
சட்டை வந்து இவ்வளோ ஐட்டம் வச்சிருக்கல, நிறைய ஐட்டம் வச்சிருக்கிறேன். இன்னும் குட்டிஸ்லாம் வச்சிருக்கிறேன், நிறைச்சி வச்சிருக்கிறேன்.
பாருங்கப்பா.
கம்மி இடம் கம்மியாக கம்மி கம்மியாக காட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ ஓகேண்ணா.
ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும். விஆர்சிஸ் வந்து பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். எல்லா சரக்கும் ஒரே பக்கம் எடுக்கலாம், லோ ரேஞ்சில் எடுக்கலாம். ரொம்ப ராசியானவங்க.
அதாண்ணா நமக்கு வேணும்.
மணிகளுது நாலா கடை, சூப்பராக வந்து பாருங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இருக்குது, வண்ணார பட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பட்டுல வந்து அத்தனை வெரைட்டிஸுக்கு எங்க சொந்த தயாரிப்பு பட்டு தயார் பண்றது பார்த்தீங்கன்னாக்க இங்க பாருங்க, ரொம்ப அதிகமாக நல்ல குவாலிட்டியா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா எக்கச்சக்கமா வச்சிருக்கிறேன். நூற்றம்பது ரூபாய்க்கு வச்சிருக்கிறேன்.
என்ன நூற்றம்பது ரூபாய் எழுது பட்டா?
ஆமா, நூத்தி எண்பது ரூபா வச்சிருக்கிறேன், இரநூறு வச்சிருக்கேன், இரநூத்தம்பது ரூபா வச்சிருக்கேன், முந்நூறுவா வச்சிருக்கேன், முந்நூற்றம்பது ரூபா வச்சிருக்கேன், நானூறு ரூபா, அந்த மாதிரி ஆயிரம் வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
பாடுறா. ஆ ஓகேண்ணா.
சிங்கிள் சிங்கிள் கேட்லாக் கூட வச்சிருக்கேன்.
ஓ, சிங்கிள் கேட்லாக் ஆல்சோ அவைலபிள்.
ஆமா, சிங்கிள் கேட்லாக் பிளவுஸ் அட்டாச்சோட வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
நீங்க என் கடைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கடையை குமிஞ்சு கிடக்கும். நீங்க அங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் நாங்க என்ன எத்தனை ஐட்டம் வச்சிருக்கேன்.
அடாடாடாடா. ஓகேண்ணா.
தொண்ணூறு ஐட்டம் வச்சிருக்கிறேன், தொண்ணூறு வெரைட்டிஸ் வச்சிருக்கிறேன்.
பா
ஒவ்வொன்றையும் முப்பது முப்பது கலர் வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி கட்டு கட்டாக வச்சிருக்கிறேன்.
சரிண்ணா. பா கட்டு கட்டா வந்து எடுத்துட்டு போகலாம்.
ஆமா, கட்டு கட்டாக வச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது வேணாலும் அள்ளிட்டு போகலாம். ரேட் ரொம்ப சீப் மிஸ்ட் இருக்கு. ஸ்டார்டிங்கு நூற்றி ஐம்பது ரூபா, கடைசி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
பா
உங்களுக்கு எது வேணும் வந்து பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டிசைனாக இருக்கும். ஆனால் ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டெயில் கிடையாது. ஜெஸ்ட் ரீட்டெயில் ஃபோன் பண்ணாதீங்க. கடை பேர். ஆனால் ஹோல்சேல் மட்டும்தாங்க. புதுசாக கடை வைக்கிறவங்களுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆல் வெரைட்டிஸ் நம்ம கையில எடுக்க முடியும்.
ஓகே, அதான் நம்ம வந்தோம்னா ஒரே இடத்துல எல்லாத்தையுமே அள்ளிட்டு போகலாம்.
எக்கச்சக்கமாக நம்மகிட்ட இருக்கு. ஒரே இடத்துல வேணும் எடுத்துட்டு போகலாம், கம்மி ரேட் எடுக்கலாம், நியூ டிசைன் எடுக்கலாம்.
பா அதான் பெஸ்ட். ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும். தொழில் தெரியாதவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கடை இந்த கடை. இது பார்த்தா கேட்லாக் சரிங்க.
ஓகே
என்கிட்ட நிறைய மால் விலை ஜாஸ்தி விலை காசு சேர்த்து வச்சிருக்கிறேன்.
ஓகே
சின்ன கடை இருந்து பெரிய கடை கடை பிடிக்கிற மாதிரி கடை வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறேன்.
வர்றா.
விலை கம்மி மட்டும் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. ஆல் வெரைட்டிஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டே தான் இருக்கிறேன்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் கேட்லாக் கூட வந்துருங்க.
ஓகே.
எட்டு பீஸ் எட்டு எட்டு கலர்ஸுங்க, பத்து பீஸு பத்து கலருங்க, ஆறு பீஸு ஆறு கலருங்க. அதோட பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க பவுச்சர் வந்துருங்க. இங்கே பாருங்க கேட்லாக் பாருங்க இப்படி வந்துருங்க. வந்துருங்க டிசைனு சாரீஸ் வந்து இப்படி தான் இருக்குங்க.
பா ஓகே.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்க ப்ளவுஸ் ஃபிட்டுக்கு பாருங்க இப்படி வந்துருங்க. இது ப்ளவுஸு, இது சேரீ கட்டின இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்க இப்படி வந்துருங்க. இங்கே இருக்குங்க பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்களா?
வாவ்.
இந்த போட்டோவில் என்ன இருக்கோ அதே டிசைன் தான் உங்களுக்கு வந்துருங்க.
ஓகேண்ணா.
அதே பாருங்க அடுத்த டிசைன் வச்சுக்கோங்க பாருங்க. அடுத்த பவுச் பாருங்க உங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி கட்டு கட்டாக டிசைன் டிசைனாக வந்துடும். எட்டு பீஸ் எட்டு கலர்ஸ் வந்துடும்.
ஓ, எட்டு பீஸ் எட்டு கலரு.
இங்கே ஆமாம், எட்டு கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கேட்லாக்ல வந்துடும். இதெல்லாம் தீபாவளிக்கு வந்திருக்க ஸ்பெஷல்.
ஓ, தீபாவளி ஸ்பெஷல்.
ஆமாம், இதெல்லாம் பூரா தீபாவளி ஸ்பெஷல் பார்த்தீங்களா அப்படின்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பா செமையா இருக்குங்கண்ணா.
பாருங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுலேயே பாருங்க இது ஒரு கேட்லாக் பாருங்க. கேட்லாக்ல வித்தியாசமாக வித்தியாசமாக வச்சிருப்போம் நாங்கள்.
பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
எங்க ஆமாம், எங்கிட்ட மட்டும் அப்படி கேட்லாக் இருக்கும். இந்த மாதிரி வந்து எண்பது கேட்லாக் இருக்கு.
இப்போ எண்பது வச்சிருக்கீங்களா?
ஆமா, எண்பது ஐட்டம் வச்சிருக்கேன். மூணு ஐட்டம் தான் உங்களுக்கு காட்டுறேன்.
பா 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 பாப்பா
ஆமா, அந்த அளவுக்கு இருக்கு. பாத்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு?
செம்மையா இருக்குங்கண்ணா.
ஆமா, ரொம்ப வெண்ணு விட்டு மாதிரி இருக்காதுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி வேணும்னா நம்ம கடைக்கு எப்ப எப்போன்னு வரலாம்.
ஓகே.
பாருங்க டிசைன் பாருங்க எப்படின்னு பாருங்க, அழகா இருக்கு பாத்தீங்களா டிசைனு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஆமாங்கண்ணா, செமையா இருக்கு சாரீஸ் எல்லாம்.
நம்மகிட்ட சிறு சிறு கேட்டாங்க என்ன கேட்ல காட்டுருக்காப்புல சேலை காட்ட மாட்டேன்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்துங்க சாரீஸ் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பார்த்தீங்களா எப்படின்ட்டு ரொம்ப லுக்கா இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும். சீப் அண்ட் பெஸ்டாகவும் வச்சிருக்கிற எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு. ஒரே இடத்துல கடை எடுத்துட்டு போனால் ஒரே இடத்துல எடுக்கிற கடை ஈரோடு விஆர்சிஎஸ் மட்டும்தான். மூணு மாடல் வச்சிருக்கிறேன், எக்கச்சக்கமா இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா இருக்குது. வீட்டு யூஸ் கிடையாது, ஒன்லே கடைக்காரங்க மட்டும்தான் அங்கே இந்த கடை, வீட்டு யூஸ் கிடையாது. வீட்டு யூஸ் ஃபோன் பண்ணாலும் நாங்கள் எடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
பார்த்தீங்களா எப்படின்ட்டு செம்மையா இருக்கு.
இதுவும் கேட்லாக் செம்மையா இருக்குண்ணா.
நம்மகிட்ட எல்லாமே அறிவு அருமையா இருக்குங்க உங்களுக்கு. பூனை சேஷம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது டிசைன் இருக்குங்க, அறுபது வெரைட்டிஸ் இருக்குது, நாற்பத்தி ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
ஓகே. ஓகேண்ணா. அப்புறம் நாற்பத்தி ரெண்டு கலர்ஸு.
ஆமாம், எக்கச்சக்கமாக இருக்குது.
ஓகேண்ணா.
செட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு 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 செட் வைஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, ஆறு ஆறா பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், ஆறு ஆறு எடுத்துக்கலாம், ஒரு கட்டு எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
ரேட் ரொம்ப சீப் மிஸ்ஸாக இருக்கும், ஆனால் மாசாக இருக்கும்.
ஓகேண்ணா. பா
பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து மாசாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்துடும். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா கேட்லாக் அப்படின்ட்டு ரொம்ப அருமையாக வச்சுருக்கோம் கேட்லாக் பூரா உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கேட்லாக் கேட்டால் செப்பரேட் செப்பரேட் எடுத்துக்கலாங்க, செட் வைஸ் தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. ரேட் ரொம்ப சீப் மிஸ்ஸாக கிடைக்கும்.
அதான் அதான் அதாங்க
எல்லா வெரைட்டிஸ் எடுக்கணும், நம்ம கடைக்கு மட்டும் தான் வர முடியும். நம்மளுடைய வந்தால் ஆறு எடுத்துக்கலாம், கட்டு கட்டு எடுத்துக்கலாம், கலர் ஃபுல்லாக எடுத்துக்கலாம், நியூ டிசைன் எடுத்துக்கலாம்.
நியூ டிசைன் அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பெஷலு.
ஆமாம், நியூ டிசைன் எடுத்துக்கலாம். இந்த கலர்ஸ் பாருங்க எப்படி வந்து பாருங்க, பார்த்தீங்களா எப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து புது டென்ட்டுங்க, இப்போ வந்திருக்கிற டென்ட்டு. இது ஒரு செட்டுங்க. அதுலேயே பாருங்க, அதுக்கப்புறம் பாருங்க இது ஒரு செட்டு போட்டிருக்கும் பாருங்க.
பா
இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வச்சிருக்கேன். நம்ம நம்ம இதில் மட்டும்தாங்க. மாடல் புதுசாக இருக்கும், டிசைன் புதுசாக இருக்கும். அடுத்து பாருங்க இப்படி ஒரு மாடல் வந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க டிசைன்.
செம்மையா இருக்குண்ணா. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல ஒவ்வொரு டிஃப்ரெண்டா வந்து இருக்கு.
ஆ ஆமா, செட் வைஸ் அந்த மாதிரி வந்திருக்கு நம்மகிட்ட. நம்ம டிஃப்ரெண்டாக வச்சிருக்கோம்.
ஓகேண்ணா.
அதுல பாருங்க இது ஒரு மாடல் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அள்ளிட்டு போற மாதிரி டிசைன் வச்சிருப்பேன். ரொம்ப சீப் மிஸ்ஸாக இருக்கும், புதுசாக கடை வைக்கிறோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன், நியூ ஷாப்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அவன் வரவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அடிச்சது ஜாக் போட்டு.
ஏன்னா ஆமா, அந்த அளவுக்கு இருக்குங்க, வெரைட்டிஸ் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து பாருங்க. ஏன்னா நம்ம ரெடிமேடுங்கன்னா குட்டிஸ் கலெக்ஷன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே. ஓ, குட்டீஸ் கலெக்ஷன் பார்க்க போறோம். ஓகேண்ணா.
என்கிட்ட ஆல் வெரைட்டிஸ் சொன்னது பார்த்தீங்களா, இது ஒரு வெரைட்டிஸ் பாருங்க.
ஆமாங்கண்ணா. சூப்பர்ண்ணா. சூப்பர்ண்ணா.
மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நான் கொடுக்க முடியும்.
ஓகேண்ணா.
கிடைக்கும், வாங்கலாம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம்.
சூப்பர்ண்ணா.
பெரிய கடைக்காரர் சின்ன கடைக்காரரையும் வாங்கலாம். வெறும் முப்பது ரூபாங்க.
முப்பது ரூபாய்ங்களா?
முப்பது ரூபாய்க்கு கவுன் நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். கலர் பாருங்க, கட்டு கட்டாக வந்துடும். இங்கே அது கலர்ஸ் பார்த்தீங்களா எப்படி கலர் பாருங்க, ஆறு கலர் இருக்குங்க.
ஓகேண்ணா. செம்மையா இருக்குண்ணா.
வெறும் முப்பது ரூபாய்க்கு தருவேன்.
ஓகேண்ணா.
முப்பது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்து காட்டுறோம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. அடுத்தது என்னண்ணா?
இங்க பாருங்க, முப்பத்தஞ்சு ரூபாங்க.
முப்பத்தஞ்சுங்களா?
ஆமா, தேர்ட்டி ஃபைவ். இங்க கலர்ஸ் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு கலரு, மூணு கலர் இருக்குங்க. முப்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, நூத்தி அஞ்சு, நூத்தி இருபத்தஞ்சு.
ஓகேண்ணா.
ஒரு வயசு டு அஞ்சு வயசு அள்ளிட்டு போலாம். சீப் அண்ட் பெஸ்ட். வாங்க வாங்க.
வாங்க.
இது பாருங்க, நியூ வெரைட்டிஸ் நாற்பத்தஞ்சு ரூபாங்க. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எப்படிங்க எப்படி சூப்பராக பாருங்க. ஜட்டியோட வந்துடும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஓகேண்ணா.
கட்டுக்கிட்டா வந்துடும். கலர்ஸ் பாருங்க, இப்படி வந்துடும் கலர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாற்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, மூணு வெரைட்டிஸ், ஆறு கலரு, பதினெட்டு பீஸ்.
பா பதினெட்டு பீஸ் மட்டும் கொடுத்து.
வந்து பாருங்க.
ஓகேண்ணா.
அதுல பாருங்க, இது ஒரு டிஷ்யூ வச்சிருக்கோம் பாருங்க, அழகா இருக்கும், சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். இங்க பாருங்க, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கலரு, ஆறு வெரைட்டிஸ்.
ஓகேண்ணா.
ஐம்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
சூப்பர்.
சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். ஒரு வயசு டு பத்து வயசு வரைக்கும். அடுத்தது பாருங்க, இது பாருங்க, எங்களுக்கு எல்லாமே எங்க சொந்த தயாரிப்பு பூராமே உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இது வேற எங்கேயும் கிடைக்காது, இந்த ரேட்டு கிடைக்காது, வேற எங்கேயும் கிடைக்காது. டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. பாருங்க சோழிங்க கலர்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க, அழகா இருக்கும்.
பா செம்மையா இருக்குங்கண்ணா.
எண்பத்தஞ்சு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா, இருநூத்தி பாஞ்சு ரூபா, இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, முந்நூறு ரூபா, நானூத்தி இருபத்தி ரூபா வரைக்கும் வச்சிருக்கேன்.
செம்மையா இருக்குங்கண்ணா.
கட்டுக்கட்டா இருக்கும், கலர்ஃபுல்லா இருக்கும், டிசைன் டிசைனா இருக்கும். எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா வச்சிருப்பேன். இங்க இருங்க, வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்க.
எண்பத்தஞ்சு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்க. இதுல இதுல பாருங்க கலர்ஸ் வந்து இப்படி வந்துடும். கலர்ஸ் பாருங்க, மூணு கலர்ஸ் வந்துடும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு, நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு, இரநூறு, இருநூத்தி இருபத்தஞ்சு, ஆறு வெரைட்டிஸ் இருக்கு.
பா
எக்கச்சக்கமா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு, ரொம்ப குமிஞ்சு கிடக்குது. ஈரோடு விஆர்சிஎஸ் மட்டும் ரெடிமேடா மட்டும் எங்களை வந்து பிரேக்கே பண்ண முடியும். ஏன்னா நாங்க எங்க சொந்த தயாரிப்பு, சீப்பு பெஸ்டா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப ரேட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஆல் வெரைட்டிஸ் எடுக்கலாம், ரேட் கம்மியில் ஜாஸ்தி நம்மகிட்ட எடுக்கலாம். இது பாருங்க, நாற்பத்தஞ்சு ரூபாங்க. பாருங்க, நாற்பத்தஞ்சு ரூபாய் கலர்ஸ் பாருங்க, கட்டு கட்டா நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபாய் கலர்ஸ் பாருங்க, எப்படிங்க பாருங்க, கட்டு கட்டா இருக்கும். கலர்ஸ் எப்படி பாருங்க, வெறும் அறுபத்தஞ்சு ரூபா. பாருங்க உங்களுக்கு இங்க இருங்க, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க, ஐம்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு ரூபா.
பா
எப்படி பாருங்க, கலர்ஸ் ஃபுல்லா வச்சிருப்பேன்.
இது யூனிக்கா இருக்குங்க, செம்மையா இருக்குங்க பார்க்க.
அதுல பாருங்க குட்டிஸ் கலர்ஸ் வச்சிருக்கேன் பாருங்க, நூறு, நூத்தி இருபது, நூத்தி நாற்பது, நூத்தி எண்பது, இருநூறு வரைக்கும் வச்சிருக்கேன். பாத்தீங்களா, கலர்ஸ் ஃபுல்லா வச்சிருக்கேன் பாருங்க. கலர்ஸ் பாருங்க எப்படி பாருங்க, சூப்பராகும். அதுல பாருங்க எப்படி பாருங்க கலர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பொம்மை போட்டு செம்மையா இருக்குங்கண்ணா.
கட்டு கட்டாக இருக்கும், கலர் கலராக இருக்கும். சரி, காட்டு கவுனுங்க. கலர் பாருங்க இப்படி வந்துருங்க உங்களுக்கு. வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்க.
பா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கா கொடுத்துட்டு இருக்கீங்களா?
எண்பத்தஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
பா
கட்டு கட்டாக இருக்கு, கலர் கலராக இருக்கும். ஆறு பீஸ் இருக்கணும், பதினெட்டு பீஸ், இருபத்தி நாலு பீஸ் இருக்கணும்.
இது என்ன நைட்னா
இது வந்து குட்டிஸ் பசங்களுக்குங்க.
பற கோட்டு மாடல்.
ஆமாம், கோட்டு மாடல இப்படி வந்துடும், கலர்ஸ் வந்துருங்க. இப்படி பாக்ஸோட வந்துருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபது ரூபா வச்சுருக்குங்க.
<laughs>
கட்டு கட்டாக எடுங்க, ஆறு ஆறு பீஸ் எடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே
ஃபுல்லாக இருக்குங்க. நாங்கள் கம்மியாக தானே காட்டுறோம் உங்களுக்கு. இது பாருங்க, இது பாருங்க, குட்டிஸ் பாருங்க.
சரிண்ணா சரி,
இது பெண் குட்டிகளுக்கு அழ அழகாக இருக்கும் பாருங்க. டிசைன் பார்த்தீங்களா?
செம்மையா இருக்குங்கண்ணா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாங்க, எழுபத்தஞ்சு ரூபாங்க, எண்பது ரூபாங்க.
பா அரு
எடுத்துக்காங்க, கட்டுட்டா எடுத்துக்காங்க. ரூபாங்க, நூறுரூவாங்க, நூற்றி பத்து ரூபாங்க, நூற்றி நாற்பது ரூபாங்க, நூற்றி எண்பது ரூபாங்க, இரநூறுவாங்க.
அண்ணா தொண்ணூறுவாயா? பா நூற்றி பத்து ரூபா. <laughs>
இந்த இந்தாங்க நூற்றி முப்பது ரூபாங்க. எடுத்துக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்குங்கண்ணா.
கட்டு கட்டா எடுத்துக்காங்க. வந்து ஆறு ஆறு பீஸை கட்டு எடுத்துக்காங்க. எல்லா ஐட்டம் இருக்கு, எடுத்துக்கலாம் வாங்க. இது பார்த்தீங்களா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. எப்படி இருக்கு பாருங்க கலர்ஸ் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க கலர்ஸ்.
செம்மையா இருக்குங்கண்ணா.
செமையா இருக்கும், லுக்கா இருக்கும், அருமையா இருக்கும். நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி ஐம்பது, நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
இந்த தீபாவளி நம்மளுக்கு தாங்க.
அவ்வளவுதான். தீபாவளி நம்மள தான். தீபாவளி வேணும்னா உங்களுக்கும் தீபாவளி தான். வந்து பாருங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
பீஸ் கலெக்ஷனுக்கு பாருங்க, வெஸ்டர்ன் டைப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஆறு வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னாக்கா நூத்தி பத்து, நூத்தி அறுபது, நூத்தி எண்பது, இரநூறு வச்சிருக்கிறேன். இது சைஸ் வேறு வச்சிருக்கேன், கலர்ஃபுல்லாக வச்சிருக்கிறேன், கட்டுக்கட்டாக வச்சிருக்கிறேன். வாங்க எடுத்துக்கலாம், வந்து அள்ளிட்டு போங்க.
சூ
கலர்ஸ்ஃபுல்லாக டிசைன் எடுக்கணும்னா நம்மளோட கடை தான் எடுக்க முடியுங்க, வேற எங்கேயும் எடுக்க முடியாது. அதுக்கு வந்து நாங்களே சேன்ஸ் பண்ணுறோம். அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்களா, கலர் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும்.
பா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
நானூற்றம்பது ரூபாய் பெரிய சைஸ் ஏக்கச்சமாக இருக்குது. நீங்கள் சைஸ் வர பார்த்துக்கலாம், ரேட் வர பார்த்துக்கலாம், ரகத்தோர பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் கட்டு கட்டாக எடுக்கணும்.
பா கட்டு கட்டாக தான் எடுக்கணும்.
ஆமாம், கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
ஆனால் ஆறு ஆறு பீஸாக வரும். வந்தால் மட்டும் போதும், வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும்.
வந்தால் மட்டும் போதும். சூப்பர்ண்ணா.
ஆ போங்க, வேணுங்க பாருங்க.
வாங்க கட்டை தூக்கிட்டு போங்க. ஆமாம்
ஈரோடு விஆர்எஸ் மணிக்குழு நாளா கடை. ஆனால் ஹோல்சேல் தாங்க, ரீட்டில் கேட்காதீங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஹோல்சேல் கடைக்காரங்க மட்டும்தான் இந்த கடை, கடைக்காரங்க மட்டும் இந்த கடை, விலை கம்மி தான் இந்த கடை.
ஓகேண்ணா.
வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
தள்ளி விடாம பாருங்க, எக்கச்சக்கமாக காட்டுறேன். இதுல கோட் டைப் வச்சிருக்கோம் பாருங்க. இரநூத்தி இருபது ரூபாயில ஸ்டார்டிங்க. இரநூத்தி இருபது, இரநூத்தி எழுபது, முந்நூறு, முந்நூற்றி இருபது, நானூறு வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி இப்போ கலர்ஸ் கலர்ஸாக வந்துருங்க. கலர் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஹேண்ட் ஒர்க் பாருங்க, கோட்டுங்க, கோட்டோட வந்துருக்கு. இந்த மாதிரி டிசைன் நிறைய வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பதினஞ்சு டிசைன் இருக்குங்க. லுக்காக இருக்கும். இங்க பாருங்க, எப்படி டிசைன் பார்த்தீங்கன்னா எப்படின்ட்டு ரொம்ப அழகா இருக்கும்.
பா பா செமையா இருக்குண்ணா.
வெஸ்டர்ன் டைப்போட வச்சுருங்க. பேண்ட் வந்துருக்கு இதுக்கு.
ஓ பேண்ட் ஆல்சோ.
ஆமாம், கலர் பாருங்க, வித்தியாசமான கலர்ஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டு.
ஓ ஆமாண்ணா.
இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது, ஐநூறு. அதுக்கு மேலே இல்லைங்க.
அதுக்கு சரி வந்துடும்.
ஆஹா இல்லைங்க. ஆமாம், பார்த்தீங்களா சோழிங்க, இந்த காக்கரா சோழின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சோழி இது.
ஆ ஆமாங்கண்ணா.
இது பாருங்க, இப்படி வந்துடும் பார்த்தீங்களா. இது ஷாலு.
ஷாலும் வந்துடுது.
ஆமாம், இது ஷால்னா கோட்டு போட்டு வரும்.
ஓகேண்ணா.
கோட்டு போட்டு ஷாலு, நாடா கொடுத்துருவோம், ஷாலு கொடுத்துருவோம், செட்டு கொடுத்துருவோம், கோட்டு கொடுத்துருவோம், அழகாக கொடுத்துருவோம். ரேட் ரொம்ப சீப்பாக கொடுத்துருவோம். வந்து பாருங்க, கலர் கலராக வச்சுருக்குறோம், டிசைன் டிசைனாக வச்சுருக்குறோம். மாடலில் வேணும்னா ஈரோடு விஆர்சிஸ் தான் வந்து பார்க்கணும்.
ஓகேண்ணா.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வந்து பாருங்க, உங்களுக்கு பணம் பத்தாது. அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் வச்சுருப்பேன், நிறைய இருக்கு.
கலெக்ஷன் நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமா இருக்குங்க.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வந்து உட்காந்து பாருங்க. வந்து தள்ளிட்டே இருப்ப டிசைன் நீங்கள் வேணும் எடுத்துகிட்டே இருக்கலாம். ஒரே இடத்துல எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அழகா இருக்கு. அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்க. இதே பாருங்க, இது பாருங்க, கலர்ஃபுல்லாக வச்சு இந்த கோட்டு வேறங்க, அது வேற, இது வேற. பார்த்தீங்களா? அது இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு, ஆ மூணு வெரைட்டிஸ் இருக்குது.
ஆமாண்ணா, கொஞ்சம் லைட்
ஆறு கலர்ஸ் இருக்கு.
ஆறு கலர் வருது இதில்.
ஆமாம், ஆறு கலர் வந்துருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. குட்டிஸ் கலர்ஸ் பார்த்தீங்களா, அது ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு.
செம்மையா இருக்குங்கண்ணா.
இது மிடி டைப் இருக்குது, ஃபேன் டைப் வச்சிருக்கிறேன். இங்கே இது வந்து ஃபேன் டைப்புங்க, அதில் மிடி டைப் வச்சிருக்கேன்.
மிடி டைப்பும் இருக்குது, ஃபேன் டைப்பும் இருக்குது.
ஆமாம், டிசைன் பார்த்தீங்கன்னா எப்படின்ட்டு சூப்பராக இருக்கும்.
செமையா இருக்கு பாருங்க, நல்லா டிசைன் வச்சு.
சூப்பராக இருக்குங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க.
கலர் கலர் பாருங்க, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இதில் எங்கள் சொந்த தயாரிப்புங்க. எக்கச்சக்கமாக மாடல் இருக்குங்க. குமிச்சு வச்சிருக்கிறேன். அள்ளிட்டு போலாம் வாங்க, தீபாவளியை கொண்டாடுங்க.
அதான் ஓகேண்ணா.
விஆர்சிஸ் வந்து லாபம் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஏன்னா குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப டபுள் ரேட் போட்டு விற்கலாம். அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும். கம்மி ரேட்டு தரோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
குமிச்சிட்டு போலாம் வாங்க. ஆனால் கட்டுக்கட்டாக எடுக்கணும், ஆறு ஆறு பீஸாக எடுக்கணும், பன்னெண்டு பன்னெண்டு பீஸாக எடுக்கணும்.
கட்டு கட்டா.
வித விதமாக இருக்கும். ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும். ஈரோடு விஆர்எஸ் மணிக்குழுது நாலா கடை. எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. அள்ளிட்டு போலாம் வாங்க. குமிச்சு இருக்குது, ஆறு வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாங்க பீஸ் பாருங்க.
ஓ ஐம்பத்தஞ்சு கொடுத்துட்றேன்
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க, எவ்வளோ அழகா வச்சிருக்கேன் கடை. கலர்ஸ் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு கலர்ஸுங்க. வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஈரோடு விஆர்எஸ் தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. வேற எங்கேயும் போயிடாதீங்க, நம்ம கடைக்கு வந்துருங்க, வந்துருங்க, வந்து பாருங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. எல்லாம் சீப் பெஸ்டா இருக்கா. வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரே ரேட்.
ஒரே ரேட்.
இது பாருங்க, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாங்க.
வெறும் பா நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. ஆமா ஆமா, கட்டு கட்டா எடுத்துக்கணும், கலர் கலரா எடுத்துக்கணும். அதுல டிசைன் டிசைனா வச்சுக்கோங்க.
பாருங்க.
வெறும் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம தான் கிடைக்கும். வேற எங்கன்னா போயிடாதீங்க, தள்ளி விட்டுறாதீங்க, நேர்ல வாங்க, விஆர்எஸ் வாங்க, சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா. எவ்வளோண்ணா?
வெறும் முப்பது ரூபாங்க.
பரவ முப்பது ரூபாய்க்கே கொடுக்குறீங்களா?
எங்க சொந்த தயாரிப்புங்க, எங்க கடை கொடுக்குறோம், வாங்க எடுத்துக்கலாம் நீங்க.
ரொம்ப சீப்பாக பீஸாக இருக்கும் பாருங்க. வெறும் முப்பது ரூபாங்க. அள்ளிட்டு போலாங்க. அடுத்து ஒவ்வொரு ஐட்டமாக காட்டுறோம், வாங்க பார்க்கலாம். ஆனால் நம்மளோட சாரீஸ் எல்லா ஐட்டமும் இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வச்சுருப்பேன் பாருங்க.
ஓகேண்ணா. பாருங்கப்பா.
இந்த மாதிரி கட்டுக்கட்டாக கலர்ஸ் கலர்ஸாக வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாரீஸ் பாருங்க, பண்ணு பண்ண வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா.
அதிலே பாருங்க, இது ஒரு மாடல் வச்சுருக்கிறேன். அதிலே பாருங்க, இது ஒரு ஐட்டம் வச்சுருக்கேன் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ரேட் சீப் மஸ்ஸாக இருக்குது.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஓகேண்ணா.
அதிலே பாருங்க, கலர்ஸ் ஃபுல்லு ஃபுல்லாக வச்சுருக்கேங்க. அந்த மாதிரி பட்டு சாரீஸ் பாருங்க, எப்படி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாடல் வச்சுருக்கேன்.
ஓ, பட்டு சாரீஸும் இருக்குது பாருங்க.
ஆமாம், நம்ம குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதிலே பாருங்க, பட்டு சேலையில வந்து இது ஒரு மாடல் வச்சுருக்கேன் பாருங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா மாடலு? இது ஒரு மாடல் வச்சுருக்கிறேன்.
ஆமாண்ணா, செம்மையா.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. இது பாருங்க, இது ஒரு ஐட்டம் பாருங்க, ரொம்ப ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வாவ், செம்மையா இருக்கு பாருங்க.
அதிலே கேட்லாக் டிசைன் பாருங்க, ரொம்ப அழகாக இது ஒரு டிசைன் வச்சுருக்கேன்.
அந்த கேட்லாக் இருக்க மாதிரியே வந்துடுது.
ஆமாம், கேட்லாக் ரொம்ப டிசைன் வந்துருங்க உங்களுக்கு.
ஓகேண்ணா.
கடை பாருங்க, கடை ஃபுல்லாக இருக்குது. கடையில் எல்லா சரக்கு நிறையா இருக்குது.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். பேக் பேக்கிங் இந்த மாதிரி பவுச் பேக்கிங்கோடு வந்துருங்க. இந்த மாதிரி வேணும்னா வேணுங்கிற மாடலில் க இது பன் உடச்சி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓ, பண்டில் பண்ணி கொடுத்துட்றீங்க ஃபுல்லாகவே.
ஆ, பன் பண்ணி உடச்சி கொடுத்துருவோம். இந்த மாதிரி கலர்ஸ் ஃபுல்லாக வந்துடும்.
ஓகேண்ணா.
கலம்புகிற ஜாக்கெட் போட்டுருக்குங்க.
ஓகே, ஜாக்கெட் பீட்டில் எவ்வளோண்ணா கொடுத்துட்ருக்கீங்க?
ஆமாம், ஜாக்கெட் இருபத்தி ரூபா ஸ்டார்டிங் கொடுத்துருக்குறேங்க.
பாருண்ணா, இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிறது என்னண்ணா?
அதை பிளைன் பிளைன் ஜாக்கெட் இருபத்தஞ்சி ரூபா இருந்துங்க.
ஓகேண்ணா.
கலம்புகிற வந்து நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூற்றி, நூற்றி அஞ்சு ரூபா வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி சாரீஸ்லாம் வச்சுருக்கிறேன்.
இது எவ்வளோண்ணா வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா ஸ்டார்டிங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
முந்நூற்றம்பது, நானூற்றம்பது, ஐநூற்றம்பது, அறுநூத்தி, எழுநூற்றம்பது ரூபா வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கட்டிட்டு வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா. சூப்பர் சூப்பர்.
அதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் வச்சுருக்குறேங்க. இது பாருங்க, கலர்ஸ்ஃபுல்லாக வச்சுருக்கோம் பாருங்க. பார்த்தீங்களா, ரொம்ப அருமையாக இருக்குது டிசைன்.
பா.
ரொம்ப பாருங்க, இந்த மாதிரி சாரீஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஓகேண்ணா.
இதுவும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்குது, சொல்லுற அளவுக்கு இல்லாமல் இருக்கு, நிறைய வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வாங்க நேரில் வாங்க, ஒவ்வொரு ஐட்டமும் பார்த்துட்றோம். அதில் பாருங்கள், வெள்ளை வேஷ்டி வச்சுருக்கு பாருங்கள்.
ஓகே.
எண்பத்தி ரூபா, தொண்ணூற்றி ரூபா, நூற்றி அஞ்சு ரூபா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வச்சுருக்கிறேன்.
பா. ஆ,
இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கேன்.
சூப்பர்ண்ணா.
அதிலே பாருங்க, இந்த மாதிரி ஐட்டம் பாருங்க. இது பூரா கலர்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கேன் பாருங்க. கலர் ஆமாம், ரயில் பெட்டி மாதிரி இருக்கும்.
பா, நிறையா இருக்கு பாருங்க சும்மா.
பார்த்தீங்கன்னா இல்லைங்களா, உங்களுக்கு வந்து ரயில் பெட்டி மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணா.
நீ நிறைய இருக்கு, நிறைய எடுத்துக்கலாம். ரொம்ப ரேட் சீப்பாக எடுக்கலாம். நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஆல் வெரைட்டிஸ் இருக்குது. ஈரோடு விஆர்சிஸ் வந்தால் போதும், ரொம்ப சூப்பராக எடுத்துக்கலாம். நல்லா குவாலிட்டியாக இருக்குது, வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
வாங்க, நன்றி, வணக்கம்.